துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுக்கு உங்களை பற்றியே தெரியாத ஒரு ரகசியம். குருஜி, எங்களுக்கு எங்களை பற்றியே தெரியாத ஒரு ரகசியம் என்ன சொல்லிட போறீங்க? கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குன்னா எங்களுக்கு எங்களை பற்றி தெரியாதா? நீங்கள் சொல்லி தான் தெரியணுமா? அப்படி கிடையாது. துலாம் ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்குமே உலகத்தில் இறைவன் படைப்பில் ஒரு 90% துலாம் ராசிக்காரர்களை ஒரே மாதிரி தான் படைச்சிருக்காங்க. நமக்கு ஒரு ரெஃபரன்ஸ் கிடைக்கும், இவங்க இவங்க என்னென்ன ப்ரிவென்ஷன் எடுத்துக்கிட்டாங்கிறத பார்த்துக்கிட்டு நம்மளும் அதை ஃபாலோ பண்ணிட்டு போக வேண்டியதான். நம்ம சொல்கிறாங்க சார், ஞாயிற்றுக்கிழமை ஒரு வீட்டை காலி பண்ணாத, ரொம்ப கஷ்டம் வரும், கேட்டுட்டு போங்க அவ்வளோதான். இல்லை முடியாதுன்னு நம்ம ஏன் அருகி போடணும்? யாரோ ஒருத்தன் அடிபட்டு உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சு விக்கி தானே சொல்லியிருக்கான். துலாம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாக என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறதுக்கெல்லாம் கீழே டிக் போட்டுகிட்டே வரணும், எஸ் எஸ் சொல்லணும், அதான் அவங்க வேலை, சரியா? பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்கள் இருக்கின்ற ஒரு இடத்துல பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்கள் யாரேனும் ஒரே ஒரு விஷயம் தெரிந்து கொள்ளுங்கள், யாரேனும் தேவகுரு பிரகஸ்பதி குரு பகவான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுக்கு உங்களை பற்றியே தெரியாத ஒரு ரகசியம். குருஜி, எங்களுக்கு எங்களை பற்றியே தெரியாத ஒரு ரகசியம் என்ன சொல்லிட போறீங்க? கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குன்னா எங்களுக்கு எங்களை பற்றி தெரியாதா? நீங்கள் சொல்லி தான் தெரியணுமா? அப்படி கிடையாது. துலாம் ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்குமே உலகத்தில் இறைவன் படைப்பில் ஒரு 90% துலாம் ராசிக்காரர்களை ஒரே மாதிரி தான் படைச்சிருக்கான். எல்லா ராசிக்காரங்களையும் அப்படிதான். மேசராசிக்காரங்க 90% ஒரே மாதிரி இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில சந்திக்கிறதும் ஒரே மாதிரியான நிகழ்வாகவே இருக்கும். அப்போது நமக்கு ஒரு ரெஃபரன்ஸ் கிடைக்கும், இவங்க இவங்க என்னென்ன ப்ரிவென்ஷன் எடுத்துக்கிட்டாங்கிறத பார்த்துக்கிட்டு நம்மளும் அதை ஃபாலோ பண்ணிட்டு போக வேண்டியதான். நம்ம சொல்கிறாங்க சார், ஞாயிற்றுக்கிழமை ஒரு வீட்டை காலி பண்ணாத, ரொம்ப கஷ்டம் வரும், கேட்டுட்டு போங்க அவ்வளோதான். இல்லை முடியாதுன்னு நம்ம ஏன் அருகி போடணும்? யாரோ ஒருத்தன் அடிபட்டு உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சு விக்கி தானே சொல்லியிருக்கான், அப்போ நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு போக வேண்டியதானே. அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாக என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறதுக்கெல்லாம் கீழே டிக் போட்டுகிட்டே வரணும், எஸ் எஸ் சொல்லணும், அதான் அவங்க வேலை, சரியா? பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்கள் இருக்கின்ற ஒரு இடத்துல பூக்கடை இருக்கும். பூக்கடை, பூக்களே கொஞ்சம் போய் விடுங்கள், எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு அப்படியே ஒரு பூக்கடை. சாதாரண லெவல் பூக்கடையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பெரிய பூக்கடையாக இருந்தாலும் சரி, ஒரு பூக்கடை இருக்கும். கிஃப்ட் ஷாப்பு, ஃபேன்சி ஸ்டோரு, இதெல்லாம் உங்களை சுற்றி இருக்கும். இதெல்லாம் சுக்கிரன். சுக்கிரன்னாலே வாசனை. ஸோ அந்த வாசனை ரிஷபராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள் சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் பெற்றவர்கள். ஸோ இவர்களுக்கெல்லாம் இந்த கிஃப்ட்டு, ஃபேன்சி ஸ்டோர் இதெல்லாமே இருக்கும். அதே மாதிரி அவர்கள் வீட்டில் 3 பெயர் கொண்டு யாராவது இருப்பாங்க. இப்போ சிந்து மூன்று வார்த்தை, 3 எழுத்து கொண்ட யார்? ரம்யா, பிரியா, 3 எழுத்து கொண்ட ஒரு ஆள். ரமேஷ், சுரேஷ், இந்த மாதிரி 3 எழுத்து கொண்ட யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. 2 பெயர் கொண்ட ஒரு வீதி இருக்கும். ஃபார் அவங்க தெருவில் போகிறவங்கள 2 பெயர் கொண்ட ஒரு வீதி. அது என்ன 2? அது வந்து சார் இப்போ Porur garden phase 2 sir, phase 1 இங்கே இருக்குது, ஃபேஸ் 2 இங்கே இருக்குது. அது பக்கத்துலேயே ராமசாமி நகர் 1வது தெரு, ராமசாமி நகர் 2வது தெரு, ஒரே பேர் தான், தெரு மட்டும் வித்தியாசம். அந்த மாதிரி பெயர் வந்து காமனாக இருக்கும். சில பேர் வீட்டில் இன்னும் மோசமாக இருக்கும். இதுவும் ராமசாமி தெரு தான், அதோட எக்ஸ்டென்ஷன் அனெக்சர் இது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ வித்தியாசமே இல்லாமல் இருக்கும். 1 2ஆவது வித்தியாசம் வரும், சில இதில் வித்தியாசம் கூட தெரியாது. ஸோ பெரும்பாலும் இவர்களுடைய கிளையன்ட்ஸ் வந்து பெண்களாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு கடை வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட கிளையன்ட்ஸ் வந்து பெரும்பாலும் பெண்களாக இருப்பாங்க. ஆண்கள் கிளையன்ட்ஸ் இருக்கிறது ரொம்ப கம்மி. அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் அவங்களுக்கு பெண்கள் கிளையன்ட்ஸ் தான் அதிகமாக வருவாங்க. காரணம் சுக்கிரன் சார், யாருக்கு ஒருத்தருக்கு சுக்கிர பகவானுடைய அருளாசி. சில பேருக்கு கேந்திரத்திலேயே லக்னத்திலேயே சுக்கிரன் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் கிளைண்ட்ஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. பெண்கள் மேலே மேலே வந்து விழுவாங்க. ஸோ இவருக்கெல்லாம் கிளைண்ட்ஸ் வந்து பெண்கள் அதிகமாக இருப்பாங்க. ஸோ இப்போ தலையில் வந்து அடிபடும். பெரும்பாலும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு தலையில் அடிபடும். சர்ஜரியை தவிர்க்கணும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எட்டுக்குடையவனாகவும் அதே சுக்கிரன் இருப்பதால் சர்ஜரியை தவிர்க்கணும். தலையில் அடிபட வாய்ப்புகள் இருக்கு. கர்ப்பப்பை, சிறுநீரகம், லிவர் பிரச்சனை கண்டிப்பாக வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு தேவகுரு பிரகஸ்பதியின் அருள் கிடைப்பதில்லை. மிக மோசமான ஒரு விஷயம் அதுதான். உலகத்திலேயே குருவினுடைய அனுகிரகம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். துலாம் ராசிக்காரர்களுக்கு 3 6 குடைவனாக தேவகுரு பிரகஸ்பதி விளங்கி விடுகிறார். ஒரே ஆள் அசுரகுரு சுக்கராச்சாரியார் மட்டும்தான் உங்களை காப்பாற்றணும். ஆனால் அவருக்கு சட்டன் எண்டு தான். தேவகுரு பிரகஸ்பதிக்கு இருக்கிற அளவுக்கு இல்லை, அன்லிமிட்டெட் பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அசுரகுரு சுக்கராச்சாரியாருக்கு கிடையாது. தேவகுரு பிரகஸ்பதி எதை வேணா பிளஸ் பண்ணுவார், ஆனால் அசுரகுரு சுக்கராச்சாரியார் கலத்திரத்தை மட்டும்தான் பிளஸ் பண்ணுவார். ஸோ அதனால் இவர்கள் எப்பொழுதுமே தேவகுரு பிரகஸ்பதிக்கு பயந்து நடக்க வேண்டும். வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வணங்கணும். குரு சம்பந்தப்பட்ட நாட்களில் மாம்சம் போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப தடை பண்ணணும். அதாவது தேவகுரு பிரகஸ்பதி அவர் குருவடி சரணம், திருவடி சரணம். குருவை பகிச்சுக்கிட்டா வாழ்க்கையில ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு பாருங்க. பெரும்பாலும் தலைமை பதவிகள் கிடைக்கவே கிடைக்காது. காரணம் என்னன்னா 11 கூடிய சூரியன் பாதகாதிபதி. அவங்களால டாப்பஸ்ட் பொசிஷனுக்கு போகவே முடியாது. ஆனால் டாப்பஸ்ட் பொசிஷன் உங்களுக்கு கொடுக்குறோம் கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு சொல்லியே ஏமாத்துவாங்க கம்பெனியில். Point number 1. Point number 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகுரு பிரகஸ்பதி அவர்களுக்கு பகைத்து கொண்டதால் யார் அவங்களுக்கு தொழில் சொல்லி கொடுக்குறாங்க, யார் அவங்களுக்கு குரு ஸ்தானத்தில் இருந்தாங்களோ அவங்களே அவங்களுக்கு எனிமிட்டியாக மாறுவதால் லைஃபை இவங்களே காம்ப்ளிகேட் பண்ணிப்பாங்க. ஏன்னா குரு வந்து சபிக்கணும்னே அவசியம் இல்லை. குரு கோவப்பட்டாலே போதும், மீதி எதுவுமே நடக்காது, அவ்வளோதான். அதான் power of the Guru. So அதனால் இவர்கள் குருவுக்கு மட்டும் நிந்தனை செய்து விடக்கூடாது. வாத்தியாரை சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க, ஏதாவது ஒன்று அது கூட பண்ணக்கூடாது. விளையாட்டுக்காக கூட வாத்தியாரை கிண்டல் பண்ணக்கூடாது. இதெல்லாம் துலாம் ராசிக்காரர்கள். ஜென்ரலாக வந்து இவங்களுக்கு லிவர், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தலையில் அடிபடும். இதே மாதிரி பெயரை மாற்றுவாங்க. பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்கள் தன் பெயரை மாற்றிப்பாங்க. ஏதாவது ஒரு பெயர், அந்த பெயரை வந்து நம்ம ஒரு படத்தில் வருமே, அந்த படத்தில் வர்ற மாதிரி ஹேமந்த், ஹேமேஷ், அந்த மாதிரி உங்கள் பேர் வேணாம், அந்த பேர் வேண்டாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு பேரை மாற்றி விட்டுருவாங்க. இவர்கள் பெயரை மாற்றுவதில் சமர்த்து. அதுக்கு அடுத்து ஆற்று படுகைகளை விரும்புவாங்க. பெரும்பாலும் ஆத்தங்கரையில் போய் படுத்துக்கிறது, காவிரி ஆற்று மணல் படுகை பக்கத்தில் படுத்துக்கிறது, இதெல்லாம் விரும்புவாங்க. அதே மாதிரி வே பிரிட்ஜு, இவங்க வீட்டு போகிற வழியில் வே பிரிட்ஜ் இருக்கும். பிஸ்னஸ் மேன் பக்கத்துலேயே இருப்பாங்க. இவங்களுக்கு பிஸ்னஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்கள் பிஸ்னஸில் ஜெயிக்கிறது இல்லை. ஆனால் பிஸ்னஸும் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. பிஸ்னஸ் பண்ணணும் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் கோர்ட் அல்லது நீதிபதி இவங்க வீட்டு பக்கத்தில் இருப்பாங்க. இவங்க வீட்டு பக்கத்துலையோ அல்லது குடும்பத்திலையோ அல்லது நண்பர்கள் வட்டாரத்திலையோ கோர்ட்டில் பணிபுரிகிறவங்க, ஒரு குமாஸ்தாவாக பணிபுரிஞ்சாலும் சரி கோர்ட்டில் பணிபுரிகிறவங்க அல்லது நீதிபதி இவங்க பக்கத்திலே இருப்பாங்க. அடுத்தது மரம் வளர்த்தவே முடியாது இவங்களால, என்றைக்குமே மரம் வளர்த்த முடியாது. நான் 12 கூடியவன் புதனாகி விடுகிறான். மரம் வளர்த்துறதுக்கு ட்ரை பண்ணி கார்டன் ஆக்டிவிட்டிஸ் பண்ணி நிறைய தோத்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு வழக்கும் விபத்தும் உண்டு, தீர்காயுசு. ஆனால் வழக்கு விபத்து கண்டிப்பாக வரும். ஒய்ஃபே இவங்க மேலே கேஸ் போடுவாங்க, இவங்களோட ஒய்ஃபே இவங்க மேலே கேஸ் போடுவாங்க. அமானுஷ்யம்லாம் உண்டு. அதே மாதிரி இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த ஜோதிடம் மாதிரியான, அமானுஷம் மாதிரியான, மாந்திரிகம் மாதிரியான விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. உக்ர தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தாயாருடைய, அதாவது உயில் சொத்துன்னு சொல்லுவாங்க, உயில் சொத்து, அப்பாவுக்கு அப்புறம் வர்ற சொத்து, தாத்தாவுக்கு அப்புறம் வர்ற சொத்து, எழுதி வச்சுட்டு இறந்து போயிட்டாரு அந்த சொத்து, உயில் சொத்து இவங்களுக்கு கண்டிப்பா உண்டு. ஏன்னா 1, 8 கூடிய வரை ராசிநாதனாக இருக்கிறார். மனைவியால் ஆதாயம் வரும், மனைவியால் எப்பயுமே ஆதாயம் இருக்கும். கிளையன்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருப்பாங்க. வாடகை வீட்டு வருமானம் இவர்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு கிளையன்ட்ஸ் மட்டும் குறையவே குறைவு. உங்களுக்கு பெரிய பலமே உங்களோட கிளையன்ட்ஸ் தான். அதே மாதிரி திருமணம் ஆன பின் தான் இவங்களோட பொருளாதாரம் என்பது நல்லா இருக்கும். திருமணம் ஆகிற வரைக்கும் பொருளாதாரம் நல்லா இருக்காது. சகோதர வேறுபாடு, கருத்து வேறுபாடு, இடரீதியான பிரச்சனை போன்றவைகள், பக்கத்து வீடு ஆக்கிரமிப்பு, இதெல்லாம் இவங்களுக்கு நடக்கும். சகோதரர்கள் கடன் வாங்குறது, பக்கத்து வீடு ஆக்கிரமிப்பு பண்றவை நடக்கும். பெரும்பாலும் ரெக்கார்டு கிளர்க்கு பணி, எழுதி வச்சுக்கிறது, டாக்குமெண்ட் ஃபைல் பண்றது, டேட்டா மேனேஜ்மெண்ட் பண்றது, இந்த பணியெல்லாம் பண்ணுவாங்க. இஎன்டி பிரச்சனை பெரும்பாலும் இருக்கும். தந்தைக்கு மருத்துவ செலவு, தந்தையால் நஷ்டம் போன்றவை ஏற்படும். தந்தைக்கு மருத்துவ செலவு, தந்தையால் நஷ்டம். தந்தை தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையே. நான் 11 கூடிய சூரியன் பாதகாதிபதி. வெளிநாட்டு பயணம் லாபம். தந்தை வந்து விவசாயியா இருப்பார், விவசாயம் பண்றது தான் பெருமை. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 கூடிய சந்திரன் நீருக்கு அதிபதியாக இருக்கிறார். ஜோதிடம் வரும், உணவு, தொழிலெல்லாம் வரும். இதெல்லாம் இவர்களுடைய ஜென்ரலான அமைப்பு. பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்கள் யாரேனும் ஒரே ஒரு விஷயம் தெரிந்து கொள்ளுங்கள், யாரேனும் தேவகுரு பிரகஸ்பதி, குரு பகவானோட குரு வித்தை சொல்லி கொடுத்த ஒருத்தர்கிட்ட ஒரு பேர் வாங்கிடக்கூடாது. அவர்கிட்ட ஒரு பேச்சு வாங்கிட்டீங்கன்னா இவர்கள் லைஃப் பெரும்பாலும் ஒளிர்வதே இல்லை, பயங்கரமாக மாட்டிக்கிறாங்க. அதனால யாராக இருந்தாலும் ஒரு அப்ரண்டிஸ் சொல்லி கொடுத்தேன் சார், என் சூப்பர்வைசர், அவர் மனசு கஷ்டப்படுற மாதிரி பண்ணிடாதீங்க. அவர் மனசு கஷ்டப்படுற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா லைஃபே காலி ஆகிடும். ஸோ துலாம் ராசிக்காரர்கள் குருட்ட மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தொடர்ந்து நான் என்ன பண்ணுங்கிறத சொல்லவே இல்லை. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி எங்களுக்கு புக் பண்ணிக்கோங்க, உங்க பிரச்சனைகளை தீர்த்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.